அல்லாஹ் கேள்வியாக எங்கள்கிட்ட கேட்கிறார், முழு மனிதர்களை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு ஒரு வியாபாரம் சொல்லி தரட்டுமா? அந்த வியாபாரம் அது சல்லியோட சம்பந்தப்பட்ட வியாபாரம் அல்ல, பயங்கரமான நோயினை கொடுக்கக்கூடிய வேதனையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய வியாபாரம். அது என்ன தெரியுமா? துமினூன பில்லாஹி வ ரசூலி, நீங்க அல்லாஹ் ரசூலை ஈமான் கொள்ளணும். மேலும் வதுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், நீங்க அல்லாஹ் உங்களுக்கு தந்த உடல் பொருள் இதால இதை செலவழிச்சு, இதை பாவிச்சு, உங்களோட நேர காலங்களை செலவழிச்சு, பணங்களை செலவழிச்சு என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தீன், அல்லாஹ்வுடைய கலிமா இந்த உலகத்துல மேலோங்குவதற்கு நீங்க உங்களோட உடல் பொருள். அல்லாஹ் சொல்லிட்டு சொன்னான், ஸாலிக்கும் கைருல் லக்கும், இதுதான் உங்களுக்கு ஆக சிறந்த வியாபாரம். இன் குன்தும் தஅலமூன், விளங்கக்கூடியவங்களா இருந்தா விளங்கிக்கோங்க, இதுதான் ஆக சிறந்த பிசினஸ். அதனால இந்த பிசினஸ் முஸ்லிம்கள் விட்டுட்டாங்க. மக்கள் எல்லா பிசினஸையும் செய்யறாங்க, எல்லா பிசினஸையும் லீடிங்ல இருக்கிறாங்க, மாஷா அல்லாஹ். ஆனா செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வியாபாரங்களால் விட்டுப்பட்டது. அதால தான் உலகத்திலே முஸ்லிம்களுக்கு சோதனை. எனவே இவ்வளவு காலம் ரசூலுல்லாஹ் அனுப்பின அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முடிச்சாங்க. ஏன் முடிச்சாங்க? முடிச்சிருக்க கூடாது. ஏன்னா உலகம் அழிவு வரைக்கும் காபிர்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த காபிர்களுக்கு அல்லாஹ் சொல்றது யார்? நபியோட முடிச்சா அப்ப பரவாயில்ல. அல்லாஹ் என்ன செய்தான்? ரசூல்மார்களுடைய வருகையை முடித்தான். ரசூல்மார்களால எந்த வேலை நடந்ததோ அந்த வேலையை முடிக்க, அந்த வேலையை இந்த ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துடைய தலையில அந்த பொறுப்பு இந்த உம்மத்துக்கு கொடுத்துதான் இந்த உம்மத்தை சிறப்பாக்கியிருக்கிறார். குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி வ து'மினூன பில்லாஹ். நீங்க தான் இவ்வளவு காலமும் உலகத்துக்கு வந்த உம்மத்துகள்ல சிறந்தவங்க நீங்க. அல்லாஹ் எங்களை சொல்ற, இந்த ரசூலுல்லாஹ் உம்மத்தை பார்த்து சொல்ற, எந்த அமலை வச்சு சிறப்பு இந்த உம்மத்து? கடைசியா வந்திருக்கிறது கடைசி கடைசி உம்மத்து இதுதான். கொஞ்சம் அமல் செஞ்சு கொஞ்சம் காலம் வாழ்ந்து ஆக பெரிய அந்தஸ்து அடையினா எல்லாரையும் விட சிறந்த ஒரு உயர்ந்த அந்தஸ்து அடைகிறதுக்கு ஏதாவது ஒரு அமல், விசேஷமான அமல் இந்த உம்மத்துக்கு இருக்கு. அந்த அமலை தான் அல்லாஹ் இந்த ஆயத்துல விளங்கப்படுத்துகிறார். உங்களுக்கு சிறப்பு எதை வச்சு தெரியுமா? இந்த மனிதனுடைய நலவுக்காக நீங்க பாடுபடுறீங்க, மக்களுக்கு நன்மையை ஏவுறீங்க, மக்களை வழிகேட்டிலிருந்து, ஷிர்க்ல இருந்து, குஃப்ர்ல இருந்து, ஹராத்துல இருந்து, பாவத்திலிருந்து தடுக்கிறீங்க. இந்த பாரிய பொறுப்பான வேலையை நீங்க செய்யறதுனால தான் கடைசிக்கு வந்து முதலாவது சொர்க்கம் போக போறீங்க. ரசூலான உம்மத் சொர்க்கம் போறதுக்கு முன்னால வேற எந்த ரசூல் நபியுடைய உம்மத்தும் சொர்க்கம் போகல.
அதனால மேலான சகோதரர்களே, இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். என்ன, ஆகப்பெரிய அதிகமான நன்மை கிடைக்கக்கூடிய, சொர்க்கத்தை பெரிய தரஜாக்களை அடைஞ்சு கொள்ளக்கூடிய, அதிகமான நன்மை கிடைக்கக்கூடிய, அல்லாஹ் நேரடியான உதவிகளை பார்க்கக்கூடிய ஒரு அமல் தான் தஅவத்துடைய அமல். அதைத்தான் இந்த ஆயத்தில் அல்லாஹ். அதனால மேலான சகோதரர்களே, தனிப்பட்ட அமலுக்கு கிடைக்கிற நன்மை அந்தஸ்தை விட இந்த மற்றவருடைய நலவுக்காக, மற்றவருடைய ஹிதாயத்துக்காக செய்யக்கூடிய இந்த அமலுக்கு கிடைக்கிற அந்தஸ்து ஆக உயர்வு. ஷைத்தானுக்கும் ஆக வெறுப்பான அமல் தாவத்துடைய அமல். இந்த அல்லாஹ்வின் பக்கம் மக்கள் அழைக்கிறாங்க நாட்டவே இல்லை. அவனுக்கு தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் அமல் செஞ்சு கொண்டிருக்கிறது பிரச்சனை இல்லை. அவனை கெடுக்க பார்ப்பான், ட்ரை பண்ணுவான், எல்லாத்தையும் விட்டுட்டு உற்று அல்லாஹ் அவருக்கு அவர் நல்லடியாக எழுதியிருந்தா அவருக்கு செய்யலாம். இல்ல அப்படித்தான் அவர் அமல் செஞ்சாலும் அவர் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக போறார். தனிப்பட்ட முறையில் அமல் செய்தவர் அவர் மட்டும்தான் அவருக்கு சொர்க்கத்துக்கு போக போறார். ஆனா தாவத்துடைய அமல் செய்தவர் அல்லாஹ்வின் பக்கம் மக்கள் அழைக்கிறாரே, நாலு பேர்த்த ஹிதாயத்துக்கு காரணம் ஆகிறாரே, அவரை அந்த வேலை செய்யக்கூடிய மனுஷன் தான் உதவி மாட்டான். அவனுடைய இடுப்பை முறிக்கிற வேலை தான் இந்த தாவத்துடைய. ஷைத்தானுடைய இடுப்பை முறிக்கிற வேலை. அவனுடைய விரோதி தான் தாய். அல்லாஹ்வின் பக்கம் மக்கள் அழைக்கிறவர் ஷைத்தான் தான் பெரிய விரோதி. ஏன் தெரியுமா? அவனோட முயற்சிக்கு எதிராக முயற்சி, அவனோட முழு முயற்சியும் மக்களை நரகத்தை.